ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 8 Tamil. So இந்த வீடியோவில் ஆரம்பிச்சிருச்சுப்பா ஏஞ்சல்ஸ் வைஸ் டெமான்ஸ் டாஸ்க்கு. அதாவது இன்னைக்கு நைட்லேருந்து ஆரம்பிக்குதா இல்லை அடுத்து என்ன பிளான் பண்ணுறாங்க அப்படிங்கிறது தெரில. ஆனால் ஒரு செட்டப் மட்டும் பண்ணியிருக்காங்க, என்ன அப்படிங்கிறதை பார்ப்போம். ஸோ பிக் பாஸ் வந்து ஒரு அதிர்ச்சி கொடுத்துருக்காரு அப்படிங்கிறது தான். ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருக்கும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? ஸோ இன்னைக்கு பார்க்க போகிற முதல் டாப்பிக்கே வந்து பார்த்தீங்கன்னா ஏஞ்சல்ஸ் அண்ட் டெவில்ஸ், டெமான்ஸ் இல்லை டெவில்ஸ். ஸோ ஒன்று வந்து தேவதைகள், இன்னொன்று வந்து அரக்கர்கள் அப்படின்ற அந்த பேட்டர்னில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் கேம் வந்து போகும் அப்படிங்கிறது தான் வந்து நமக்கு தெரியுது. சரியா? இதில் டாஸ்க் வந்து முத்துக்குமரன் அவர்கள் வந்து படித்தார். அதில் தெளிவாக போட்டிருக்கு, இந்த ஏஞ்சல்ஸை நிலை குலைய வைக்கிறது தான் டெவில்ஸோட வேலை. எப்படி ஏஞ்சல்ஸை நிலை குலைய வைக்கணும்? இப்போ என்ன பண்ணுறாங்க, அதுக்கு முன்னாடி இப்போ நம்ம பார்த்தப்ப ஏஞ்சல்ஸ் தான் டெவில்ஸை நிலை குலைய வச்சுட்டு இருந்தாங்க ப்ரோமோ 3ல. ஆனால் உண்மையிலே வந்து ஏஞ்சல்ஸாக கரெக்டாக மெயின்டைன் பண்ணணும். அவங்களுடைய அந்த ட்ரிப்பை வந்து நீங்கள் வந்து எடுக்கணும், வெளியே கொண்டு வரணும். ஸோ அப்படி தோத்த அந்த ஏஞ்சலை வந்து பார்த்தீங்கன்னா டெமானா மாற்றி, ஓகேவா, அதான் வெளியே வந்துட்டான் அப்படிங்கிறப்ப அவன் அரக்கன் ஆகிட்டான். ஸோ அரக்கன் ஆகிட்டு அவன் வந்து வெளியே வந்து ஒரு ஜெயில் மாதிரி ஒன்றே ஒரு கம்பியில் போட்டிருக்காங்க. சரியா? அது வந்து ரொம்ப நீளமாக இருக்குது, ஆக்சுவலாக குட்டியாக இல்லை. ஸோ அந்த ஜெயிலுக்குள்ளே மேக்ஸிமம் ஒரு 2 பேர் போகலாம், 2 பேர் 3 பேர் போகலான்னு வைங்களேன். மேக்ஸிமம் 3 பேர் போகலாம். பின்னாடி ஃபுல்லாக கல் கில்லுலாம் ஒட்டியிருக்கானுங்க. கல்லை கட்டி கூட போடலாம் போல், அந்த மாதிரி கயிறு இருக்குது. அப்புறம் அந்த சைடில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு செட் ஒர்க் வந்து நல்லா பண்ணியிருக்காங்க. ஒரு கை இழந்த ஒரு உருவம், அவர் பாடி பாதி தான் இருக்குது. ஸோ அந்த மாதிரி செட் ஒர்க்கு. ஸோ பயங்கரமாக இருக்குது. எல்லாம் போய் பார்வையிடுறாங்க, சூப்பராக இருக்குது, என்ன பண்ண போகிறாங்க தெரியலையே அப்படின்ற மாதிரி. ஸோ ஆனால் எனக்கு என்னென்னா நிறையா ஜெயில் இருக்கும். அசீம் சீசன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு ஜெயில் இருந்துச்சு. ஸோ அதுலேருந்து அவங்க வெளியே எடுத்து கழட்டிட்டு அசீம்லாம் கம்பியை கழட்ட ஆரம்பிச்சிட்டாப்புல உள்ளே வர்றதுக்கு. ஸோ அந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கும். ஏஞ்சல்ஸ் வந்து அதை பாதுகாக்கணும் அப்படிங்கிறது தான். ஸோ இதில் என்ன மாதிரி டாஸ்க் இருக்கும்னு தெரியல. ஏன்னா ஒன்று தான் இருக்குது அப்படின்றதால நம்மளால் கணிக்க முடியல. இன்னொன்று மேலே இருக்குது இந்த லாக், ஒரு ஆள் நின்று தான் திறக்க முடியும் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ எப்படின்னு தெரில, ஒரு டிஃப்ரெண்ட்டாக யோசிச்சிருக்காங்க. பட் எப்படி ரூல்ஸ்லாம் என்ன மாதிரி வரப்போகுது அப்படிங்கிறது தெரியல. முத்துக்குமரன் ரூல்ஸ் படிக்கிறாரு, பெருசாக இல்லை. ஏஞ்சல்ஸ் டெவில்ஸ், டெவில்ஸ் வந்து ஏஞ்சல்ஸை நிலைகுலைய வைக்கணும், அவங்களுடைய சுயரூபத்தை வெளியே கொண்டு வரணும். அதாவது நடிக்கக்கூடிய ரஞ்சித் வெடிச்சு வரணும் அப்படிங்கிறது தான் இந்த டாஸ்கோடைய ஒரு பாயிண்ட். அதை வந்து வெடிக்கிறாரா இல்லை வந்து நடிக்கிறாரா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆனால் தீபக் அங்கேருந்தே வார்னிங் கொடுத்துட்டாரு, மொதல் டார்கெட்டு நீங்கள் தான் சாமி, சாமி பார்த்துருங்க சாமி அப்படின்ட்டாரு. எல்லாரும் போகிறப்பே சொல்லிட்டு தான் போகிறாங்க, ரஞ்சித் தான் நம்ம மொதல் டார்கெட் பண்ணணும், அவர் தான் போட்டு உடைக்கணும் அப்படின்ற மாதிரி. ஸோ ரஞ்சித் வந்து இந்த டாஸ்கிலிருந்து வெளியில் வருவாரா இல்லையா அப்படிங்கிறதை நம்ம பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். அடுத்து இந்த இதில் வந்து யார் யாரெல்லாம் பிரேக் பண்ணலாம், யார் யாரெல்லாம் பிரேக் பண்ண முடியாதுன்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கும்போது ஜெஃப்ரி தான் கொஞ்சம் கஷ்டம் பிரேக் ஆகிறது, அவன் வந்து ரொம்ப அசால்ட் பண்ணுவான். அப்புறம் ரஞ்சித் சார் வந்து ரொம்ப கஷ்டம், ஆனந்தி ரொம்ப கஷ்டம். இந்த 3 பேர் நம்ம வந்து பிரேக் பண்ணுறது அன்ஷிதால ஈஸியாக பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி டிஸ்கஷன்ஸ் வந்து போயிட்டுருக்கு. ஏன்னா யாரை வந்து நம்ம பண்ணால் ஒரு டெவில்ஸ் வந்து முதல் அந்த ஸ்டாம்ப் படிக்கணும்ல, ஏஞ்சல்ஸ் எப்படியா நிலைக்குள்ளே வைக்கணும்ல, அதற்கான ஒரு தீர்வு தீர்மானங்கள் அதெல்லாம் வந்து போய் கொண்டிருக்கிறது. எப்படி பண்ணலாம் என்ன பண்ணலாம்னு சொல்லி மஞ்சரி சாச்சனா ஒரு பக்கம், ஒரு பக்கம் தீபக்கு, இந்த மாதிரி யாரை கொண்டு வர போகிறோம் தெரியல. அதே மாதிரி விஷால் இவர் சொல்கிறார், நம்ம தீபக் விஷால் வந்து வெளியே கொண்டு வரது ரொம்ப கஷ்டம். ஸோ ஏஞ்சலா இருந்து அவனை வந்து டெவிலாக மாற்றுறது, ஏன்னா எல்லாம் சிரிச்சு சிரிச்சே வந்து பண்ணிடுவாங்க. அப்போ இந்த வட்டம் டாஸ்க் ரொம்ப வெறித்தனமாக இருக்கும். ஒன்று ஃபுல்லாக சிரித்து சமாளிக்கிறவங்க, இன்னொருத்தங்க ஃபுல்லாக முரட்டு பயலுங்க டெவில்ஸு. ஸோ அவங்க எப்படி ட்ரிகர் பண்ணி சிரிச்ச மூஞ்சை வந்து பார்த்தீங்கன்னா முறைச்ச மூஞ்சா மாற்றுறாங்க அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய ஒரு டாஸ்க்காக இந்த ஏஞ்சல்ஸ் அண்ட் டெவில்ஸ் டாஸ்க் வந்து இருக்கும் அப்படிங்கிறது தான். ஸோ டாஸ்க் எல்லாம் வந்துருச்சு, பஸர் எல்லாம் அடிச்சிட்டாங்க. ஸோ எல்லாம் ரெடியாக இருக்காங்க. இனிமேல் ரூல்ஸோடைய என்னென்ன வரப்போகுது அப்படிங்கிறத பார்ப்போம். அதை பார்த்து நான் உங்களுக்கு வந்து அப்டேட் பண்ணுறேன். செட்டப் வந்து சூப்பராக இருக்குது. ஆர்ட் ஒர்க் நிஜமாவே நல்லா பண்ணியிருக்காங்க. இந்த செட்டு சூப்பராக வந்து போட்டிருக்காங்க. ஸோ உள்ள ஸ்ட்ராட்டஜிஸ் டிஸ்கஷன்ஸ்லாம் போகுது. ஸோ ஃபைனலாக நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வாங்க போகும் அந்த ஏஞ்சலா யார் அப்படிங்கிறத நம்ம வந்து முடிவு பண்ணலாம். ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த சந்திப்போம். இன்னொன்று என்னென்னா, இருங்க இருங்க, கோவா கேங்க 6 ரூல் போட்டிருக்காங்க. அதாவது வர்ற சாப்பாடெலாம் நம்ம சாப்பிட்றணும், வெளியே எந்த சண்டை வந்தாலும் நம்ம சண்டை போடக்கூடாது, எவ்வளோ கோவம் வந்தாலும் நமக்குள்ளே நம்ம வந்து பேசிடணும். அந்த மாதிரி அவர் 6 ரூல். அது வேஸ்ட்டான ரூல், எதுக்கு சொல்லிட்டு, சரியா? பை.